அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு சில கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டவுட் கேட்டாங்க. அந்த டவுட் கேட்ட சென்டென்சஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம how to say that in English அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அவங்க என்கிட்ட வந்து பதினாலு சென்டென்சஸ் கேட்டாங்க. அதில் பத்து சென்டென்சஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீதி சென்டென்சஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன டவுட்ஸ் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். யார்கிட்டயா பார்த்து நம்ம ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க நம்ம கேட்போம் இல்லைங்களா? ஏன் பதட்டமாக இருக்க? செகண்டு, நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை, நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது யாரையும் குறை சொல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாதா? யாரையும் குறை சொல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாதா? உன்கிட்ட மறைக்க ஒன்றுமே இல்லை, உன்கிட்ட மறைக்க ஒன்றுமே இல்லை. எதுனாலும் நேருக்கு நேராக பேசி பழகு, மற்றவங்ககிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காது என்னை பற்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ நம்மளை பற்றி வேறு யாருக்கிட்டயா போய் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்தை நம்ம எப்படி சொல்கிறோம்னா, எதுனாலும் நேருக்கு நேராக பேசி பழகு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இது. ஒருதலை பட்சமாக பேசாதீங்க சார். எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதே இல்லை, அவன் தப்பு பண்ணாலும் அவனுக்கே தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ஒருதலை பட்சமாக பேசாதீங்க. சொடுக்கு போடாத கையை உடச்சிடுவேன், சொடுக்கு போடாத கையை உடச்சிடுவேன். நிறைய குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சொடுக்கு போட்டுகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த சொடுக்கு போடாத கையை உடச்சி விட்ருவேன் நம்ம சொல்லுவோம். ஸோ இதிலே ரெண்டு சென்டென்சஸ் இருக்குது. சொடுக்கு போடாதன்றதே ஒரு சென்டென்ஸ் தான், கையை உடச்சி விட்ருவேன் அப்படின்றது இன்னொரு சென்டென்ஸ். அடுத்தது, உங்ககிட்ட எல்லாத்தையும் நேரில் சொல்கிறேன். நம்ம ஃபோனில் பேசும்போது அடுத்து என்னாச்சு அப்புறம் என்னாச்சு அப்படிலாம் நம்ம கேட்போம் இல்லைங்களா? ஏய் நீ நேரில் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன்டா, ஃபோனில் பேச முடியாதுடா அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ உங்ககிட்ட எல்லாத்தையும் நேரில் சொல்கிறேன். பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம், இப்போயே நம்ம ஏன் அதை நினச்சி வருத்தப்படணும்? பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு அதை பற்றி நம்ம நினச்சிட்டு இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் பேசுவாங்க. ஸோ அதுக்கான சென்டென்ஸ் இது. மூக்கை நோண்டாமல் இரு. நிறைய பேர் ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்னீசிங் வர மாதிரியே இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்னீசிங் வர மாதிரியே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், மூக்கை அடிக்கடிக்கு இப்படி ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? ஸோ அதுதான் மூக்கை நோண்டாமல் இரு அப்படின்னுவோம். இந்த பத்து சென்டென்சஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்குள்ள ஒரு you got some answer about these questions. இந்த ஆன்சரும் என்னுடைய ஆன்சரும் ஒத்து போகுதான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், ஏன் பதட்டமாக இருக்க? ஏன் பதட்டமாக இருக்க? Why are you so nervous? Why are you so nervous? ஆக்சுவலாக வந்து ஸோ நர்வஸ்னாவே ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்குனாலும் அதே ஆன்சர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். Why are you so nervous? நான் உங்ககிட்ட இதை எதிர்பார்க்கவே இல்லை, நான் உங்ககிட்ட இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். I don't expect this from you. I don't expect this from you. I don't expect, அந்த எக்ஸ்பெக்ட் அப்படின்னாவே எதிர்பார்க்கறதுன்னு அர்த்தம். டோன்ட் எக்ஸ்பெக்ட்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஃப்ரம் யூனா உங்ககிட்ட இருந்து. இதே அவங்ககிட்ட இருந்துன்னும் போது நம்ம என்ன பண்ணிக்குவோம், I don't expect this from him, I don't expect this from her, I don't expect this from them. அதாவது அவகிட்ட இருந்து, அவங்கக்கிட்ட இருந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த யூக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு வார்த்தையை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹெச்எம் கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? I don't expect this from our H M, I don't expect this from our English teacher அப்படின்னு நம்ம எதை வேணாலும் சொல்லிக்கலாம்.
அடுத்தது, யாரையும் குறை சொல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாதா? யாரையும் குறை சொல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாதா? நிறைய peepal வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாகவே இருப்பாங்க. ஏதாவது நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஏதாவது spoken English ட்ரில் பண்ணும் போதும் சரி, இல்லை நம்மளே ட்ரைனிங் எடுத்துக்கும் போதும் சரி, ஆ இவெல்லாம் படித்து என்ன பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். Can't you be without blaming others? Can't you be without blaming others? உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா காண்ட் you Beena இருக்க முடியாதா? காண்ட் you Beena என்னது? இருக்க முடியாதா? என்ன பண்ணாமல் இருக்க முடியாதா? Without blaming others, without blaming others. Can't you be, can't you be இருக்க முடியாதா? Without blaming others. Blaming அதர்ஸ்னால் குறை சொல்கிறது, வித்தவுட் பிளேமிங் அதர்ஸ்னால் குறை சொல்லாமல் இருக்கிறது. சரிங்களா? So can't you be without blaming others? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உங்ககிட்ட மறைக்க ஒன்றுமே இல்லை. எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. There is nothing to hide from you. There is nothing to hide from you. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு சென்டென்சஸாகவே நம்மளால் பேச முடியும். ஏதோ அங்கே பிரச்சனையா? There is nothing, there is nothing. அது மட்டும் சொன்னாவே ஒன்றுமே இல்லை, அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். டு ஹைட் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. There is nothing to hide, மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. யார்கிட்ட இருந்து? From you. There is nothing to hide from you. There is nothing to hide from you அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, எதுனாலும் நேருக்கு நேராக பேசி பழகு. எதுனாலும் நேருக்கு நேராக பேசி பழகு. நிறைய பேர் நம்மளை பற்றி பார்த்தீங்கன்னா மற்றவங்ககிட்ட தான் போய் பேசுவான். அவன் அப்படி பண்ணுறான், இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட பேசுவாங்க இல்லைங்களா? ஸோ அவங்ககிட்ட நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். Talk anything face to face. Talk anything face to face. Face to ஃபேஸ்னாவே நேருக்கு நேராக அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? என் முதுகுக்கு பின்னாடி பேசாத. அதாவது முதுகுக்கு பின்னாடினா நம்ம நார்மலான ஒரு வார்த்தை என்னென்னா நம்மளை பற்றி வேறு யாருக்கிட்டையாவது பேசுகிறதா முதுகுக்கு பின்னாடி பேசுகிறது. ஸோ நம்ம அதுக்கு மேலே என்ன சொல்லிக்கலாம்? Talk anything face to face அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது ஆக்சுவலாக என்னுடைய சென்டென்ஸ் நினைக்கிறேன், ஒரு தலைபட்சமாக பேசாதீங்க. ஆக்சுவலாக நான் வந்து அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை. ஏன்னா இங்கிலீஷ்னாவே வந்து பார்த்திங்கன்னா பீரியட் கம்மியாக போடுவாங்க, ரிவிஷன் டைம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க யாராவது வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனை நடக்கும். அப்போ நம்ம ஹெச்எம் கிட்ட சொல்கிற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா, sir don't be partially, don't be partially. Beena இருக்காதிங்க, சரிங்களா? பி பார்ஷியலினா ஒருதலைபட்சமாக இருங்க, don't be பார்ஷியலினா ஒருதலைபட்சமாக இருக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். இங்கே ஒருதலைபட்சமாக பேசாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். So don't talk partially, don't talk partially. ஒருதலைபட்சமாக இருக்காதீங்க அப்படின்றதுக்கு don't be partially அப்படின்னு அர்த்தம். ஒருதலைபட்சமாக பேசாதீங்கன்றதுக்கு don't talk partially அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதை நான் அதிகமாக பயன்படுத்துகிற சென்டென்ஸ் இது ஆக்சுவலாக. சொடுக்கு போடாத, கையை உடைச்சிடுவேன். சரிங்களா? குழந்தைங்கிட்ட நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். நிறைய பேர் அந்த சொடுக்கு போட்டுட்டு, அதுவும் அந்த நருட்டோ எப்போ வந்துச்சோ தெரில, அதுலேருந்து சொடுக்கு போட்டுகிட்டே தான் இருக்காங்க. Don't snap your fingers. அந்த ஸ்னாப்னா என்னதுன்னா சொடுக்கு போடுறதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸ்னாப் your ஃபிங்கர்ஸ்னால் சொடுக்கு போடுங்க, don't snap your ஃபிங்கர்ஸ்னால் சொடுக்கு போடாதீங்க அப்படின்னு அர்த்தம். So don't snap your fingers, I will break your hand, I will break your hand. கையை உடச்சி விட்ருவேன். இல்லைன்னா நம்ம விரலை உடச்சி விட்ருவேன்னு சொன்னோம்னா I will break your fingers, I will break your fingers அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். So don't snap your fingers, don't snap your fingers, I will break your hand, I will break your hand.
உங்ககிட்ட எல்லாத்தையுமே நேரில் சொல்கிறேன், உங்ககிட்ட எல்லாத்தையுமே நேரில் சொல்கிறேன், ஏன்னா ஃபோனில் பேச முடியாது, நேரில் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம்னா, I will tell you everything in person. I will tell you everything in person. இதில் அந்த இன் பர்சன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன் பர்சன்னா நேரில் அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக நம்ம லெட்டர் ரைட்டிங்கில் நான் எழுதி போடுவேன் கிளாஸில். ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் ஆர்டர் பண்ணுறது, புக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுன்னு ஒரு லெட்டர் ரைட்டிங் இருக்கும். அந்த லெட்டர் ரைட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எனக்கு கொரியர் அனுப்பி விட்ருங்க, நான் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு லைன் எழுதுவோம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, I will give you the money, I will give you the money in person அப்படின்னு நம்ம ஒரு லைன் எழுதுவோம் நம்ம. ஸோ மணியை வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் நேரில் கொடுக்குறேன். ஸோ இன் பர்சன்னா நேரில் அப்படின்னு அர்த்தம். I will tell you everything in person. I will tell you everything in person. எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். எப்போ? இன் பர்சன், நேரில் சொல்கிறேன். ஸோ த்ரூ மொபைல் இல்லையா த்ரூ மெசேஜ் இந்த மாதிரிலாம் வேண்டாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்த்துக்கலான்றதுக்கு இன் பர்சன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம். நிறைய பேருடைய சென்டென்சஸ் இதுதான். ஏன்னா இதெல்லாம் பண்ணுறிய பிரச்சனை வராதாடா, வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலான்றது நம்ம எப்படி சொல்லலாம்னா, when the problem comes we can see it. When the problem comes we can see it அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு எக்ஸாக்டாக ஒரு ப்ரேஸ் மாதிரி நம்ம சொல்லணும் இல்லையா, இடியம் மாதிரி நம்ம அழகாக அட்வான்ஸ்டு இங்கிலீஷில் சொல்லணும்னா, we can cross the bridge when it comes. We can cross the bridge when it comes அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா ராயுடைய ஒரு இன்டர்வியூலேருந்து ஒரு அழகாக அந்த கொட்டேஷன் எடுத்திருப்பேன். நான் நிறைய ஐஸ்வர்யா ராயுடைய இன்டர்வியூலாம் பார்ப்பேன். அவங்க நிறைய இடியம்சஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து எடுத்தது தான் we can cross the bridge when it comes அப்படின்றது. மூக்கை நோண்டாமல் இருக்கியா? நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்னீசிங் வரும்போது நம்ம இந்த வார்த்தையை அதிகமாக சொல்லுவோம். ஸோ மூக்கை நோண்டாமல் இருக்கிறது don't pick your nose, don't pick your nose அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த பத்து சென்டென்சஸில் நான் அதிகமாக பயன்படுத்துகிற சென்டென்ஸ் வந்து don't be பார்ஷியலின்றதை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். நீங்கள் வந்து எந்த சென்டென்சஸ் பயன்படுத்துகிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.